பிள்ளையான் விவகாரம் தொடர்பில் முக்கிய சிஐடி அதிகாரிகள் அதிரடி கைது. அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் வெளியான புதிய அறிவிப்பு. எரிபொருள் விலை தொடர்பில் வெளியான மகிழ்ச்சி தகவல். மீண்டும் வட்டுக்கோட்டையை உலுக்கிய பெரும் கலவரம், மூவர் கைது. மருந்து பற்றாக்குறை, உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அநுரகுமார திசாநாயக்க பிறப்பித்துள்ள உத்தரவு. அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு கடற்றொழிலாளர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. காசாவில் உணவிற்காக காத்திருந்த ஆயிரம் பலஸ்தீனியர்கள் பலி. டெல்லி விமான நிலையத்தில் தரையிறங்கிய விமானத்தில் பற்றி பிடித்த தீ, நூலிழையில் தப்பிய பயணிகள். குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் அல்லது முன்னாள் உறுப்பினர்கள் பலரை அனுர அரசு அரச புலனாய்வு துறையின் அனுசரணையோடு குற்றச்சாட்டுகள் அடிப்படையில் கைது செய்கின்றது. இந்த நிலையில் அண்மையில் முன்னாள் அரச புலனாய்வு தலைவரான நிலந்த ஜெயவர்தனவின் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். தற்போது இரண்டாயிரத்தி பதினெட்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது காலப்பகுதிகளில் மட்டக்களப்பு மாவட்ட புலனாய்வு அதிகாரியாக இருந்த ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். உயிர்த்த நாரி விசாரணையானது மூன்று வலயங்களாக நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் இவ்வாறான கைது நடவடிக்கைகள் ஏன் முன்னெடுக்கப்படுகின்றது என்ற சந்தேகங்களும் தற்போது எழுந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் பழைய கடன்கள் முழுமையாக தீர்வடைந்த நிலையிலும் எரிபொருள் ஒன்றுக்கு விதிக்கப்பட்டுள்ள ரூபாய் ஐம்பது வரி நீக்கப்படும் என மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நாடாளுமன்றத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் முந்தைய அரசாங்கத்தின் காலத்தில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் ரூபாய் எண்ணூற்றி எண்பத்தி நான்கு மில்லியன் பெறுமதியான கடனை அரசு திரைச்சேரிக்கு செலுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் அரசுக்கு சொந்தமான வங்கிகளில் ஒன்றான மக்கள் வங்கி தீர்வு உத்தரவுகளை மீறியதாக செலுத்த வேண்டிய நான்கு தசம் நான்கு மில்லியனுக்கும் அதிகமான தொகையை செலுத்த தவறியதற்காக தொழில் திணைக்களத்தினால் நேற்று கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இந்த நிலையில் தொழில் திணைக்களத்தின் தெற்கு கொழும்பு மாவட்ட தொழிலாளர் அலுவலகத்தின் உதவி தொழில் ஆணையாளரால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தேர்வு உத்தரவுகளை மீறியதற்காக செலுத்த வேண்டிய நாற்பத்தி நான்கு லட்சத்து நாற்பதாயிரம் தொகையை செலுத்த தவறியதற்காக மக்கள் வங்கியின் தலைமை அலுவலகத்தை பிரதிவாதியாக குறிப்பிட்டு தொழில் திணைக்களம் இந்த வழக்கை தாக்கல் செய்தது. மேலும் குறித்த வழக்கு கொழும்பு கூடுதல் நீதவான் பவித்ரா சஞ்சீவனி முன் விசாரிக்கப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அம்பாறை மாவட்டம் பதியதலாவ மரங்கல பகுதியைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவர் இன்று அதிகாலை அவரது காதலனால் கருத்தறுத்து கொலை செய்யப்பட்டுள்ளதுடன் பின்னர் காதலனும் தனது கழுத்தை அரைத்து தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் மோட்டார் சைக்கிளில் வீட்டிற்குள் பிரவேசித்த இளைஞன் இளம்பெண்ணின் தாய் மற்றும் தந்தை மீதும் வெட்டு காயங்களை ஏற்படுத்தியதாக தெரிவித்தார். சம்பவ இடத்தில் காயமடைந்த தாயும் தந்தையும் தற்போது மகாஉயா ஆதார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கொலை செய்யப்பட்டவர் இருபத்தி இரண்டு வயதான சரோயா உதயங்கனி எனவும் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் கொலையை செய்த இளைஞர் மொனராகலை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தோரு வயதானவர் என தெரிய வந்துள்ளது.
மேலும் குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பதியத்தலாவ போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ் வட்டுக்கோட்டை மூளாய் பகுதியில் இடம்பெற்ற கலவரத்துடன் தொடர்புடையவர்கள் என்ற பீதியில் மேலும் மூவர் நேற்றிரவு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கமைய நேற்றைய தினம் மூளாய் பகுதியில் மக்கள் இணைந்து யாழ்ப்பாணம் மாவட்ட பிரதி காவல்துறை அதிபர் காரியாலயத்துக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர், உதவி காவல்துறை அத்தியட்சகர் மற்றும் வட்டுக்கோட்டை காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரி ஆகியோரை அழைத்து விரைந்து கைது நடவடிக்கையை முன்னெடுக்குமாறும் வலியுறுத்தியிருந்தார். அந்த வகையில் மூளாய் வேரம் பகுதியைச் சேர்ந்த இருவரும், சங்கரத்தை பகுதியைச் சேர்ந்த இருவரும் என மூவர் நேற்றிரவு தொடக்கம் இன்று அதிகாலை வரையிலான சுற்றி வளைப்பின் போது கைது செய்யப்பட்டனர். காவல்துறையினர் மற்றும் காவல்துறை விசேட அதிரடிப்படையினர் இணைந்து இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையை முன்னெடுத்தனர். மேலும் மூளாய் பகுதியில் தொடர்ந்தும் காவல்துறை பாதுகாப்பு நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. மேலும் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற கலவரத்தை அடக்குவதற்கு காவல்துறை துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டமையும் குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதான தனது குடும்பத்திற்கு நேர்ந்த அநீதி குறித்து நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் கண்ணீர் மல்க உரையாற்றியுள்ளார். இந்த நிலையில் சட்டவிரோதமாக பொருத்தப்பட்ட வாகனம் ஒன்றை தம்வசம் வைத்திருந்த குற்றச்சாட்டில் ஜெகத் விதான எம்பியின் புதல்வன் ரசிக விதான கடந்த வெள்ளிக்கிழமை பாணந்துறை வலான மோசடி தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். குறித்த சம்பவம் தொடர்பில் தமக்கு இழைக்கப்பட்ட மிக பெரும் அநீதி என்று ஜெகத் விதான எம்பி குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரோஹித அபே குணவர்த்தனவின் புதல்வியிடம் இருந்து குறித்த வாகனத்தை கொள்வனவு செய்ததாகவும் அது சட்டவிரோதமாக பொருத்தப்பட்ட வாகனம் என்பது குறித்து தமக்கு எந்தவித தகவலும் தமக்கு எந்தவித தகவலும் தெரிந்திருக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ரோஹித அபே குணவர்த்தனவின் புதல்வி போலீசில் சரணடையும் வரை தனது புதல்வருக்கு பிணை கிடைப்பது சாத்தியமற்ற விடயம் என்று குறிப்பிட்ட அவர் அரசியல் ரீதியாக தன்னை பழிவாங்கும் நோக்குடன் தனது புதல்வர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அஸ்வெசும நலன்புரி உதவி திட்டத்திற்கான மேல்முறையீட்டை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி வரை கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளதாக நலத்திட்ட உதவிகள் வாரியம் தெரிவித்துள்ளது. மேலும் தொடர்புடைய முறையீடுகளை பிரதேச செயலகங்களுக்கு சமர்ப்பிக்கலாம், பின்னர் அவை நலன்புரி நன்மைகள் வாரியத்திற்கு அனுப்பப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் ஏற்படும் திடீர் விபத்துகளால் மரணிப்பவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. இந்த நிலையில் நாளாந்தம் சரியாக இருபத்தி ஒன்பது பேர் உயிரிழப்பதாக சமூக நல சுகாதார நிபுணர் வைத்தியர் சமித ஸ்ரீதுங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கையில் ஒவ்வொரு நாற்பத்தைந்து நிமிடத்திற்கும் ஒரு நபர் விபத்தால் மரணம் அடைகின்றார். இது தவிர்க்கக்கூடிய ஒரு பேரழிவாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த தகவலை அண்மையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது விபத்து தடுப்பு குறித்து பேசிய போது வைத்தியர் ஸ்ரீதுங்க வெளியிட்டுள்ளார். வாராந்த புள்ளி விவர தகவல்கள் இதனை உறுதிப்படுத்துகின்றன. இதன் பிரகாரம் ஆண்டுக்கு சுமார் பத்தாயிரத்து அறுநூறு பேர் திடீர் விபத்துகளால் உயிரிழக்கின்றனர். இதனுடன் ஆயிரத்தி ஐநூறு பேர் தவறி விழுந்து ஏற்படும் காயங்களால் மரணம் அடைகின்றனர். இந்த உயிரிழப்புகளை தடுக்கும் வழிகள் இருக்கின்றன.
என வைத்தியர் ஸ்ரீதுங்க வலியுறுத்தினார். அதற்காக பொதுமக்கள் அனைவரும் அதிக கவனத்துடன் செயல்பட வேண்டும் என்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள், விழிப்புணர்வு மற்றும் உரிய தடுப்பு நடவடிக்கைகளை அரசாங்கம் மற்றும் சமூக அமைப்புகள் விரைவில் எடுக்க வேண்டும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். தற்போது நாட்டில் சில மருத்துவமனைகளில் மருந்து பற்றாக்குறை ஏற்படுவதை தவிர்க்க உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க உத்தரவிட்டுள்ளார். இதற்கமைய மருந்து விநியோக செயல்முறையை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக நேற்றைய தினம் பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் கலந்துரையாடலிலேயே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் மருந்து கொள்முதல் செயல்முறை மற்றும் விநியோக பொறிமுறையில் ஏற்பட்டுள்ள சிக்கல் நிலைமைகள் மற்றும் பலவீனங்கள் குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. மருத்துவமனைக்கு மருந்துகளை பெற்றுக் கொள்வதற்கு தேவையான நிதி ஏற்கனவே திரைசேரியிலிருந்து ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் நாட்டு மக்களுக்கு உயர்தர சுகாதார சேவைகளை உறுதி செய்வதில் அனைவரும் அர்ப்பணிப்புடன் இருக்க வேண்டியதன் அவசியத்தையும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். மருந்துகளின் கொள்முதல் மற்றும் விநியோக பொறிமுறையை சரிப்படுத்தி பற்றாக்குறை மற்றும் தாமதங்கள் இல்லாமல் மக்களுக்கு மருந்துகளை தொடர்ச்சியாக வழங்குவதை உறுதி செய்யவும் நடவடிக்கை எடுக்குமாறும் ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்போது நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணத்தினால் கற்பிட்டியில் இருந்து மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையிலான கடற்பரப்புகள் அவ்வப்போது கொந்தளிப்பாக இருக்கும் என்பதால் அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு கடற்றொழிலாளர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. மேலும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வட மத்திய மற்றும் மத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். மத்திய கிழக்கு நாடுகளில் நிலவி வரும் போர் நிமித்தம் காரணத்தினால் காசாவில் உணவுக்காக காத்திருந்த சுமார் ஆயிரம் பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் மே மாதத்தின் முடிவில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் ஆதரவுடன் தொடங்கப்பட்டு காசா மனிதாபிமான உதவி திட்டத்திற்கு பின்னர் உணவுப் பொருட்களை பெற முயற்சித்த போது இஸ்ரேலிய படைகளால் ஆயிரத்திற்கும் அதிகமான பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் அமைப்பு தெரிவித்துள்ளது. ஜூலை இருபத்தி ஒன்று நிலவரப்படி உணவு பெற்றுக் கொள்ள முயற்சித்த போது ஆயிரத்தி ஐம்பத்தி நான்கு பேர் காசாவில் கொல்லப்பட்டுள்ளனர். இவர்களில் எழுநூற்று அறுபத்தி ஆறு பேர் காசா மனிதாபிமான நிலையங்கள் மற்றும் இவர்களில் எழுநூற்று அறுபத்தி ஆறு பேர் காசா மனிதாபிமான நிலையங்களின் அருகிலும் இருநூற்று எண்பத்தி எட்டு பேர் ஐநா மற்றும் பிற மனிதாபிமான அமைப்புகளின் உதவி கூட்டங்கள் அருகிலும் கொல்லப்பட்டிருந்தனர் என ஐநா மனித உரிமைகள் அலுவலகம் சார்பில் தமீன் அல் கீதான் தெரிவித்துள்ளார். இவர்கள் அனைவரும் இஸ்ரேலிய ராணுவத்தினால் கொல்லப்பட்டவர்கள் எனவும் அவர் கூறியுள்ளார். அண்மைய தாக்குதல்களில் கடந்த செவ்வாய்க்கிழமை மட்டும் நாற்பத்தி மூன்று பலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளனர். இதில் பத்து பேர் உதவி பெற முயற்சித்தவர்கள் எனவும் இஸ்ரேலிய ராணுவம் டெய்ரு எல் ஃபஹான் நகரத்தின் தெற்கு பகுதியில் முதன்முறையாக நுழைந்ததற்கு பின்னர் இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இஸ்ரேல் மேற்கொண்டு வருகின்ற மனிதாபிமானமான முறைகள் மற்றும் போர் நடவடிக்கைகள் காசா மண்டலத்தை உணவு மற்றும் ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்படும் நிலைக்கு தள்ளியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மேலும் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் மட்டும் பதினைந்து பேர், அதில் நான்கு குழந்தைகள் பட்டினி மற்றும் ஊட்டச்சத்து குறைபாட்டால் உயிரிழந்துள்ளதாக காசா சுகாதார அமைச்சகம் தகவல் வெளியிட்டுள்ளது.
டெல்லி இந்திரா காந்தி விமான நிலையத்தில் தரையிறக்கி ஏர் இந்தியா விமானத்தில் திடீரென தீப்பிடித்த நிலையில் பயணிகள் அனைவரும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் ஹாங்காங்கிலிருந்து டெல்லி ஏர் இந்தியா நிறுவனத்திற்கு சொந்தமான விமானம் புறப்பட்டு வந்தது. டெல்லி விமான நிலையத்தில் விமானம் பத்திரமாக தரையிறங்கிய நிலையில் சிறிது நேரத்திலேயே துணை மின் அலகு தீப்பிடித்தது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியது. அத்துடன் விமானத்தில் சில சேதங்கள் ஏற்பட்ட போதிலும் பயணிகள் மற்றும் பணியாளர்கள் விமானத்திலிருந்து பாதுகாப்பாக இறங்கினர். மேலும் தீ விபத்திற்கான காரணம் குறித்து விசாரணை நடந்து வருகின்றது. குறித்த சம்பவம் தொடர்பில் ஒழுங்குமுறை ஆணையத்திற்கு முறையாக தகவல் தெரிவிக்கப்பட்டது என ஏர் இந்தியா விமான நிறுவன செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். விமானத்தில் தீ அணைக்கப்பட்டதை டில்லி விமான நிலைய அதிகாரிகள் உறுதி செய்தனர். விமானம் தரையிறங்கிய பிறகு தீ விபத்து ஏற்பட்டதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. மேலும் அண்மை காலமாக விமானங்களில் தொடர்ந்தும் தொழில்நுட்ப கோளாறுகள் ஏற்பட்டு வருவது பயணிகளிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.